பாப்பாவை கொண்டு போய் காலையில் ஸ்கூலில் விட்டுட்டு சரி பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தா, அங்கே போனால் பழைய செடியெல்லாம் செத்து போச்சு. rose செடியெல்லாம் வெயில் தாங்காமல் ரொம்ப வருஷம் வச்சுருந்ததுனால. அதனால் கடைக்கு போயிட்டு rose செடி வாங்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட கரெக்டாக 12 மணி இருக்கும் நாங்கள் போய் கடைக்கு போகும்போது. வாங்கிட்டு வந்துட்டு குழியெல்லாம் பறிச்சுட்டு இருந்தோம். அங்கே வந்து மயிலெல்லாம் சத்தம் போட்டுட்டு இருந்தது. சரியான வெயில். இந்த டைம் வந்து ஒரு 1 மணி இருக்கும்.
அண்ணாண்ட சைடில் கொஞ்சம் குத்து.
ம். இங்கயா?
ஆ ஆ நல்லா.
எங்கள் பாட்டி வீட்டில் புதுசாக 2 நாய்க்குட்டி எடுத்திருந்தாங்க. ஏன்னா குரங்கு தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய்க்குட்டி தூங்கிட்டு இருந்துச்சு, இன்னொரு நாய்க்குட்டி என் கூட விளையாடிட்டு இருந்துச்சு. பாருங்கள், நாங்கள் செடி வாங்க போன கேப்பில் வந்து குரங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காயெல்லாம் வந்து கடிச்சு போட்டு வச்சிருந்துச்சு. மரத்தில் இருக்க காயமும் கடிச்சு வச்சிருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டாக போகுது. அதனால டாகி வச்சுருந்தோம் வீட்டில்.
ஆ.
கடையில் வந்து உரம்லாம் தனியாக எதுவும் வாங்கலை நாங்கள்.
பரவால்ல.
எங்ககிட்டயே வந்து உரம் இருந்துச்சு. உரம்னா வேறு ஒன்றும் கிடையாது, மாட்டோட சாணத்தை வந்து இந்த மாதிரி காய வச்சு வச்சுருப்பாங்க, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த உரத்தை கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம சட்டியில் இருந்த செடியும் எடுத்து லைட்டாக கீழெல்லாம் உடச்சி விட்டுட்டு அந்த வேர் தெரிகிற மாதிரி அதுக்கப்புறமா உள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிடணும். அதே மாதிரி மண் போட்டு மூடும் போது நம்ம வந்து அழுத்தவே கூடாது. அந்த மண்ணை வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப மண் இறுகி போயிடும். நம்ம அப்படியே லைட்டாக தூவி மட்டும்தான் ஒன்று எடுத்த மண்ணை அப்படியே நம்ம தூவி வச்சிடணும். அதுக்கு மேலே கொஞ்சமாக உரம் போட்டுட்டு தண்ணி வந்து நல்லா தெளித்து விட்டுட்டா செடி வந்து சூப்பராக வந்துடும். 2 செடியுமே வச்சாச்சு. 2 செடிக்குமே வந்து தண்ணி ஊற்றி உரம்லாம் போட்டு எல்லாமே சூப்பராக செஞ்சாச்சு.
ஆ, போதும் போதும்.
செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கே, அவ்வளோ அழகாக இருந்தது அந்த rose ரெண்டுமே. ஒன்று வந்து லைட் Yellow, ரொம்ப லைட் எல்லோ.
அழகா இருக்குது இந்த rose.
அதுக்கு அடுத்தது இன்னொன்று வந்து பட்டன் rose, அது வந்து பிங்க் கலர் rose. கடப்பாரியால் வச்சு மண்ணை நோண்டி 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 கையெல்லாம் அப்படியே ரெட் கலர் ஆகிடுச்சு. திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்தோம்ல, அந்த கடப்பாரை, மம்முட்டி, அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு, பாட்டி வீட்டில் வந்து கோழி நிறையா இருக்குது. அந்த கோழியெல்லாம் செடி இந்த மாதிரி நோண்டி நோண்டி வச்சிரும். அந்த வேர் தெரிகிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் செடி செத்து போயிடும். அதனால தென்னை மரத்தில் இருக்கிற காஞ்சி போன ஓலையை வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த கோழி வந்து எதையுமே வந்து கிளச்சி போடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரை கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு நம்மளும் வீட்டுக்கு போயாச்சு. இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் ஒரு ஈ இருந்தது அந்த இலையில. அந்த மாதிரி வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.